ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பச்சரிசியை வச்சு ஒரு ரெசிபி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நான் இன்றைக்கி வந்து குண்டு பச்சரிசி, மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வெறும் பச்சரிசி தான், இட்லி அரிசி கிடையாது. நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். நல்லா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இதை அரிசி நல்லா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சுங்க. நான் ஒரு டம்ளர் அரிசி தான் கொஞ்சமாக செஞ்சு காட்டுறேன். இப்போ இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு அரை கிண்ணம் சாதம் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு அரை முடி தேங்காய், இதை நல்லா கீறி எடுத்துக்கலாம். இந்த டிஷ்ஷு வந்து கேரளா சைடு அடிக்கடி செய்வாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடாக நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். வெறும் பச்சரிசி மட்டும் இருந்தாலுமே போதும். நான் அரை முடி தேங்காயில் கொஞ்சம் நிறுத்திட்டேன். ஏன்னா ஒரு டம்ளர் அரிசி தான். அதனால் இந்த தேங்காய் பதியை வந்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுடலாம். முதல்ல தேங்காவை கட் பண்ணிட்டு போட்டாச்சு. இப்போ இதை நல்லா வந்து துருவிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா துருவியாச்சுங்க. இந்த மாதிரி துருவிட்டு போடும்போது நமக்கு தேங்காய் நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். அடுத்து நம்ம அரிசியை வந்து நல்லா தண்ணி வடிகட்டிட்டு இந்த இதில் போட்டுக்கலாம். அரிசியை போட்டாச்சு. இப்போ இதிலே வந்து இந்த சாதத்தையும் போட்டுடலாம். இப்போ மூணுத்தையும் முதல்ல வந்து ஒரு துருவு துருவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைப்போம். இப்போது மூணுத்தையும் சேர்த்து நல்லா துருவியாச்சுங்க. இப்போ சுற்றி தள்ளி விட்டுட்டு தேங்காய் உடச்ச தண்ணி இருக்குது, அதை கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டாச்சுங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து அதிலே ஊற்றிடலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் களி ஜாரை நல்லா வந்து க்ளீன் பண்ணி இதிலே ஊற்றிடலாம். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நான் இப்போ வந்து நைட்டில் வந்து செய்கிறேங்க. சாயந்தரமாக வந்து அரிசி ஊற வச்சேன். இப்போ நைட்டு அரைச்சி நல்லா கலக்கி வச்சிட்றேன். இப்போ நம்ம காலையில் இந்த டிஷ்ஷு வந்து செய்யலாம். நல்லா உப்பு கலக்கியாச்சு. இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். காலையில் பார்ப்போம். இப்போது இந்த கேரளா அப்பத்துக்கு ஒரு சைடிஷ் பண்ணிடலாம். இதுக்கு நான் ஒரு நூறு கிராம் கருப்பு மூக்கல்ல எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். நல்லா கழுவியாச்சுங்க. இப்போ இதையும் வந்து நைட்டே வந்து நம்ம வந்து இந்த மாவோட போய் ஊற வச்சு ஒரு ஓரமாக வச்சிடலாம். காலையில் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம்.
இந்த கடலை நல்லாவே ஊறிடுச்சுங்க. ஓவர் நைட்டு ஃபுல்லாக வச்சுருந்தேன். இப்போது இதை வந்து குக்கரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் ஒரு டம்ளர் தண்ணி தான் போட்டு ஊற வச்சுருந்தேன். கூட ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். இந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. இதையும் வந்து நம்ம வந்து தண்ணியோடு தான் பயன்படுத்தணும். இதில் சத்துக்கள்லாம் இறங்கியிருக்கும். இப்போ இதை வந்து மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். குக்கர் கோ க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த கொண்டைக்கடலைக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். ரெண்டு சின்ன சைஸ் வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை, சின்னதாக வந்து ஒரு கிராம்பு, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய். இவ்வளோதாங்க அது தேவை. இது வந்து கடலை வந்து வெறும் நூறு கிராம் தான். ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் அளவு செய்கிற செய்து காட்டுறேன் கொஞ்சமாக. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் ஒரு டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த சீரகம், பட்டை இதெல்லாம் எடுத்து போட்டுக்கலாங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பல் அப்படியே முழுசாகவே போட்டுப்போம். இது எல்லாத்தையும் வறுத்து அரைக்க தான் போகிறோம். இதையும் வதக்கிடலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். கடலை கடலை மூணு விசில் வந்துருச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம் போட்டுப்போம். பச்சை லேசாக வதக்கி விட்டுடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கிடுவோம். அடுத்து தக்காளி போட்டுப்போம். சும்மா லைட்டாக வதக்கினா போதுங்க. நம்ம இப்படி லைட்டாக வந்து வதக்கிட்டு அரைக்கும் போது நம்மளுக்கு பச்சை வாசனை இல்லாமல் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். லேசாக வதங்கிருச்சுங்க. இப்போ இதுலேயே வந்து மசாலாக்கள்லாம் போட்டுடலாம். இது வந்து கார மிளகாத்தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், ஏன்னா நூறு கிராம் தான். அடுத்து மல்லித்தூள் இது வந்து ஒரு டீஸ்பூன். கரம் மசால் பவுடரும் மஞ்சத்தூளும் வந்து அரை அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதையும் போட்டுப்போம். அதை நாளைத்தையும் வதக்கி விட்டுடலாம். ஃப்ளேமை வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க, ஐயில் வைக்காதீங்க. இது வீட்டிலே செஞ்சால் சன்னா மசாலாங்க. இதையும் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இதை வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். ஒரு பிளேட்டில் போட்டாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். முதல்ல அந்த ஜாரில் தேங்காய் சில்லை போட்டு துருவிட்டு வந்துடலாம். அப்போ தான் வந்து பல்லு பல்லாக அங்கங்கே நிற்காது. தேங்காய் துருவியாச்சு. இதுலேயே வந்து இந்த வதக்கின மசாலாவை எடுத்து போட்டுக்கலாம். இது நல்லா நைஸாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வேக வச்ச அதே குக்கரை எடுத்துக்கலாம்.
சுண்டல் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியோடு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருவோம். குக்கரில் கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிப்போம். எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுப்போம். கருவேப்பிலை வந்து முதல்ல ஒரு கொத்து போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். இப்போ ஒரு கொத்து போடுறோம். நிறையவே வந்து கருவேப்பிலை சேர்த்துங்க. கருவேப்பிலை நிறைய அயன் இருக்குது. லேசாக வதக்கி விட்டுருங்க. இப்போது இந்த அரைச்ச மசாலாவை வந்து இதில் ஊற்றிடலாம். ஏற்கனவே வதங்குனதுன்றதுனால ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக வதக்கி விட்டுருவோம். அதுக்குள்ளே மூக்கடலையை வந்து நம்ம வந்து மத்து வச்சு லேசாக வந்து மே மேஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக வந்து லைட்டாக நசுக்கி விட்டால் போதும். இப்போ இதையும் வந்து இதில் போட்டுடலாம். இப்போது இந்த தண்ணி வேக வச்ச தண்ணி இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து ஊற்றி கழுவி ஊற்றிடலாம். லேசாக அதுக்கு முன்னே வதக்கி விட்ருங்க லைட்டாக. இது லைட்டாக வந்து நம்ம அழுத்தம் கொடுத்து அந்த சுண்டலை வந்து மேஷ் பண்ண பிறகு நம்மளுக்கு வந்து திக்னஸாக இருக்கும். இப்போ அந்த தண்ணியை ஊற்றிடலாம். சுண்டல் வேக வச்ச தண்ணியை நல்லா கலக்கி விட்டுருவோம். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போடுறேங்க. இப்போ வந்து குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த கொண்டைக்கடலை பார்த்தீங்கன்னா புரோட்டீன் ரொம்ப அதிகமாக எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு முறையோ ரெண்டு முறையோ வந்து கருப்பு கொண்டைக்கடலை வந்து ரொம்பவே நல்லதுங்க. புரோட்டீன் அதிகமாக இருக்குது, அதனால் அதை எடுத்துக்கலாம். நார் சத்தும் ரொம்ப அதிகம், ஆன்டி ஆக்சிஜன் இருக்குது இதில். சுகர் பேஷண்ட் வந்து அடிக்கடிக்கு சாப்பிட்லாங்க. இது வந்து சுகரை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கும். கருப்பு மூக்கல்ல வந்து ரொம்பவே சத்து அதிகம். கொண்டைக்கடலையை சுண்டலாக சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி சைடிஷாகவும் நீங்கள் வந்து செய்து சாப்பிட்லாங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி வந்து செய்து நம்ம தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியும் கூட இந்த மாடல். மூணு விசில் வந்துருச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அது ஒரு வாரமாக இருக்கட்டும். இப்போ அரைச்சி வச்ச மாவு வந்து நல்லாவே வந்து புளிச்சு வந்திருக்கு.
இதில் ஒரு கால் கால் டீஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துங்க. சர்க்கரை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் சுகர் அந்த மாதிரி இருக்கிறவங்களா இருந்தால் சர்க்கரை சேர்க்க வேண்டாம், நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது டேஸ்ட்டு இந்த தேங்காய் போட்டு அரைக்கும்போது இந்த சர்க்கரை கலந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே அமக்கலமாக இருக்கும். நல்லா வந்து கலக்கி விட்டு இந்த பக்குவத்தில் எடுத்துக்கலாம். கரெக்டாகவே இருக்குது. இதுக்கு மேலே எதுவுமே தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லை. இப்போ அப்படியே எடுத்து ஊற்றிடலாம். நம்ம வந்து ஒரே ஒரு டம்ளர் மா அரிசி தான் போட்டோம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு தவா வச்சுக்கலாம். நான் வந்து அப்பம் மாதிரி கனமாக வந்து சின்ன சின்னதாக சுற்றி சுட்டு காட்டுறேன். கேரளா சைடில் வந்து அப்பம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. இதை தண்ணி ஊற்றி ஆப்பமாகவும் ஊற்றிடலாம். கல் காஞ்சிருச்சு, இப்போது ஊற்றிடலாம். ரொம்ப தேய்ச்சி விடாமல் அப்படியே சின்னதாக தேய்ச்சி விட்ருவோம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ வெந்துருச்சா பார்ப்போம். இந்த அப்பத்தை வந்து திருப்பக்கூடாதுங்க, ஒன் சைடு தான் வேகணும். அதனால தான் நான் மூடி வச்சு வேக வைக்கிறேன். பாருங்கள், இப்படியே வந்து நம்ம வந்து எடுத்துடணும். ரொம்பவே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்படியே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சர்க்கரை சேர்த்து செய்யும்போது பேக் சைடு வந்து நம்மளுக்கு ப்ரௌனிஷாக வரும். அதுக்காக தான் நான் வந்து போட்டேன். இப்போ இன்னொன்று ஊற்றிடலாம். இது நல்லா வந்து மெலிசாவும் தேக்கலாங்க, நல்லாவே தேக்க வரும். ஆயிலெலாம் எதுவுமே ஊற்றவே இல்லைங்க, நல்லாவே வந்து ஒட்டாமல் சூப்பராக வரும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ எடுத்துடலாம். இந்த தோசையை எடுத்துருவோம். நல்லாவே வெந்துருச்சு. ரெண்டு தோசையும் நல்லாவே நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. அடுத்து நம்ம வந்து ஆப்பம் ஊற்றி பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கலாம். இப்போ இதில் இந்த மாவில் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிப்போம். லேசாக வந்து நல்லா கலக்கிட்டு இப்போ ஊற்றி பார்த்துடலாம். இப்போ ஒரு சொட்டு கூட ஆயில் ஊற்ற வேண்டாங்க, அப்படியே ஊற்றி பார்த்துடலாம். நான் ஒரு ஒன்றரை கரண்டி மாவு ஊற்றுறேன். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். வெந்துருச்சா பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. எண்ணெய் ஒரு சொட்டு கூட ஊற்றலை, பஞ்சு மாதிரி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இன்னொரு ஆப்பம் ஊற்றிடலாம்.
எண்ணெயே ஊற்ற தேவையில்லைங்க, ஒட்டாமல் வரும். இந்த தேங்காய் போட்டு நம்ம செஞ்சதுனால கொஞ்சம் கூட ஒட்டாது. ஃப்ளேவர் வேகும் போதே நல்லா வாசனையாக இருக்குது, மணக்க மணக்க இருக்குது ஆப்பம். இப்போ இதையும் எடுத்துடலாம். கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டியதே இல்லைங்க, ரொம்பவே ஈஸியாக வரும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நான் இப்போ மூணு ஆப்பம் சுட்டிருக்கேன். ரெண்டு வந்து திருப்பாத தோசை மாதிரி சுட்டிருக்கேன், அப்பம் மாதிரி. இன்னும் வந்து ஒரு அஞ்சு வருங்க. ஒரு டம்ளருக்கு பத்து ஆப்பங்கிட்ட வரும். அதனால் நீங்கள் அளவு பார்த்துக்குங்க. நீங்கள் ஒரு ரெண்டு பேர் இருக்கிறவங்களா இருந்தால் ஒரு டம்ளர் போட்டால் போதும். இப்போ அடுத்து கடலைக்கறி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏர் ஃபுல்லாக போயிடுச்சு, நல்லாவே சூப்பராக வந்திருக்குங்க பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு பொருள் சேர்க்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. இது வந்து வெந்தயக்கீரை. இதை வந்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து தூளாக வந்து போட்டு விட்டுடலாம். வீட்டில் நிறையவே செய்து வச்சுருக்கேங்க. வெந்தயக்கீரை கஸ்தூரி மேத்தி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். நான் வீட்டில் வந்து நிறைய செய்து வச்சு அதை யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு டப்பா நிறைய இருக்குது பார்த்தீங்களா. இது ரொம்ப வந்து சீப்பாகவே செய்யலாங்க, நம்ம கம்மி காசில் வெந்தயத்தில் செய்கிறது தான். உணவில் வந்து இந்த மாதிரி கலந்து சாப்பிடும்போது ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. ஆனால் கடைசியில் தான் போடணும், முதல்ல போடக்கூடாது. அவ்வளோதான், கொண்டைக்கடலை கறி ரெடி. கொண்டைக்கடலை எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதாங்க, கறி பண்ணியாச்சு. ஆப்பமும் சூப்பராக வந்திருக்கு, அப்பமும் நல்லாவே வந்திருக்கு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். ஆப்பம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், அருமையாக வரும். ரெண்டுமே வந்து அருமையாக வரும். நம்ம வந்து சுகர் சேர்த்து செஞ்சோம்னா இந்த மாதிரி வந்து ப்ரௌனிஷாக வரும், நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் வந்து சர்க்கரை போட்டேன், இல்லைன்னா வந்து ஒயிட் கலரில் வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. ஒரு டம்ளர் அரிசியில் நம்மளுக்கு இவ்வளோ சூப்பராக வந்து ஒரு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு, பச்சரிசி இருந்தால். அதே மாதிரி நூறு கிராம் கடலையில் நல்லா வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்மளுக்கு கடலை கிடச்சிருக்கு பாருங்கள். இதில் இருக்க போக இதுலேயும் பாருங்கள் நம்மளுக்கு நல்லா ஒரு நாலு கரண்டி அளவு இருக்குது. அதனால் நூறு கிராம் போட்டு திட்டமாக செய்யுங்க, நிறைய செய்து வேஸ்ட் பண்ணாதீங்க. வீட்டில் நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.